ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
நாரியர்கள் ஆசையை கருதாதே பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வருவாய் வருவாய் வடிவேலா, வளமே தருவாய் வடிவேலா, வருவாய் வருவாய் வடிவேலா, வளமே தருவாய் வடிவேலா. நாரியர்கள் ஆசையை கருதாதே, நானும் இரு பாத பத்மமும் நாட அறமுதமான சர்க்கரைதேனே அன அனுபூதியை தருவாயே. காரணமதான உத்தமசீலா கானகுரமாதினை புணர்வோனே, சுரர்களை தூளெழ பொறும் வேலா தொகை மயில் வாகன பெருமாளே. வருவாய் வருவாய் வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வருவாய் வருவாய் வடிவேலா, வளமே தருவாய் வடிவேலா. அறமுதமான சர்க்கரைதேனே ஆன அனுபூதியை தருவாயே, சுரர்களை தூளெழ பொறும் வேலா தொகைமயில் வாகன பெருமாளே. வருவாய் வருவாய் வடிவேலா, வளமே தருவாய் வடிவேலா, வருவாய் வருவாய் வடிவேலா, வளங்கள் அருள்வாய் வடிவேலா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் 1049. நாரியர்கள் ஆசையை கருதாதே பொது திருப்புகழ். நாரியர்கள் ஆசையை கருதாதே, பெண்களின் மீது உள்ள ஆசையை எண்ணாமல், ஆசையை மறந்து, நான் உன் இரு பாத பத்மமு நாட, நான் உன்னுடைய இரண்டு பாத தாமரைகளை விரும்பித் தேட, ஆரமுதமான சர்க்கரை தேனே, நிறைந்த அமுதம் என்னும்படியதான சர்க்கரை தேன் ஆன ஆன அனுபூதியை தருவாயே என்னும்படியான அனுபவ ஞானத்தை தந்தருளுக. அல்லது சர்க்கரை தேன் போன்றவனே ஆன நன்மை பயப்பதான அனுபூதியை தருவாயே. காரணமதான உத்தம சீலா, சகலத்துக்கும் காரணபூதனாயிருக்கும் உத்தமசீலனே, கான குரமாதினை புணர்வோனே, காட்டுக் குரமாது வள்ளியை சேர்பவனே, சூரர் கிளை தூளெழ பொறும் வேலா, சூரபதுமனது சுற்றம் இறந்து தூளாகும்படி சண்டை செய்த வேலவனே, தோகை மயில் வாகனப் பெருமாளே, கலாபத்தை உடைய மயிலை வாகனமாக கொண்ட பெருமாளே, நன்மை பயப்பதான அனுபூதியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம்.
சரவண பவ. ஓம்.